கசக்க வைக்கும் உண்மை.
கசக்க வைக்கும் உண்மை.
ஆதார் கார்டு பான் கார்டுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு பான் கார்டுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு ரேஷன் கார்டுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு ரேஷன் கார்டுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு டிரைவிங் லைசன்ஸ் உடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு டிரைவிங் லைசன்ஸ் உடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு வாகன பதிவின் போது இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு வாகன பதிவின் போது இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு எரிவாயு சிலிண்டருடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு எரிவாயு சிலிண்டருடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு அலுவலக வருகை பதிவுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு அலுவலக வருகை பதிவுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு பள்ளி தேர்வுகளுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு பள்ளி தேர்வுகளுடன் இணைக்கப்பட்டது.
ஆதார் கார்டு அரசின் அனைத்து நலத்திட்டங்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்டது.
ஆதார் கார்டு அரசின் அனைத்து நலத்திட்டங்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்டது.
ஆனால் ஆதார் கார்டு வாக்காளர் அடையாள அட்டையுடன் மட்டும் இணைக்கப்படவில்லை.
ஆனால் ஆதார் கார்டு வாக்காளர் அடையாள அட்டையுடன் மட்டும் இணைக்கப்படவில்லை.
அதற்கு காரணம் அரசியல்வாதிகளின் கூர்மையும் கபடத்தனமும்.
காரணம் அரசியல்வாதிகளின் கூர்மையும் கபடத்தனமும்.
ஆதார் வாக்காளர் அட்டையுடன் இணைக்கப்பட்டால் ஒரே நபர் பல பெயரில் வாக்களிப்பது முடிந்துவிடும்.
ஆதார் வாக்காளர் அட்டையுடன் இணைக்கப்பட்டால் ஒரே நபர் பல பெயரில் வாக்களிப்பது முடிந்துவிடும்.
ஒரே நபர் இரண்டு வாக்காளர் அட்டைகளில் வாக்களிப்பதும் நிற்கும்.
ஒரே நபர் இரண்டு வாக்காளர் அட்டைகளில் வாக்களிப்பதும் நிற்கும்.
போலி மற்றும் நகல் வாக்குகள் முழுவதும் மறைந்து போகும்.
போலி மற்றும் நகல் வாக்குகள் முழுவதும் மறைந்து போகும்.
ரேஷன் கார்டிலிருந்து போலி பெயர்கள் நீக்கப்பட்டது போல் போலி பெயர்கள் நீக்கப்பட்டு விடும்.
ரேஷன் கார்டிலிருந்து போலி பெயர்கள் நீக்கப்பட்டது போல் போலி பெயர்கள் நீக்கப்பட்டு விடும்.
பான் கார்டுடன் ஆதார் இணைக்கவில்லை என்றால் ரூபாய் 10,000 அபராதம் விதிக்கப்படுகிறது.
பான் கார்டுடன் ஆதார் இணைக்கவில்லை என்றால் ரூபாய் 10,000 அபராதம் விதிக்கப்படுகிறது.
ஆனால் வாக்களிக்கும்போது ஏன் கட்டாயம் செய்யப்படவில்லை?
ஆனால் வாக்களிக்கும் போது ஏன் கட்டாயம் செய்யப்படவில்லை?
கொரோனா ஊரடங்கில் நாம் தடுப்பூசி போட்டபோது அது உடனே ஆதாருடன் இணைக்கப்பட்டது.
கொரோனா ஊரடங்கில் நாம் தடுப்பூசி போட்டபோது அது உடனே ஆதாருடன் இணைக்கப்பட்டது.
அப்படியிருக்க தேர்தல் ஆணையத்தின் குதிரை இன்னும் அசையாமலிருக்கிறதே ஏன்?
அப்படியிருக்க தேர்தல் ஆணையத்தின் குதிரை இன்னும் அசையாமல் இருக்கிறதே ஏன்?
இது தான் தூய்மை இந்தியாவா?
இதுதான் இந்தியாவா?
இது தான் வெளிப்படையான அரசுவா?
இதுதான் வெளிப்படையான அரசுவா?
தேர்தல் நேரத்து மன்னர்களே, விழித்துக் கொள்ளுங்கள்.
தேர்தல் நேரத்து மன்னர்களே, கொள்ளுங்கள்.